வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற பேரில் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றார் எடப்பாடி பழனிசாமி அதிமுக. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கருத்துக்கள். ஆனால் பாஜக ஒரே பிடிவாதம், நாங்கள் கூட்டணி அப்படிங்கிற பேரில் கட்டாயமாக ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எல் முருகன் கூட ஓப்பனாக சொல்லிட்டார், அமித்ஷா சொன்னால் அது எங்களுக்கு தேவ வாக்கு, முடிஞ்சு போச்சு. அண்ணாமலை இன்னும் உயரமாக சென்று அதெல்லாம் கிடையாது, அவர் என்ன சொன்னாரோ அமித்ஷா அதுதான் கருத்து, கட்டாயமாக எதிர்பார்ப்பது என்ன தவறு இருக்கிறது, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி ஆட்சி தாங்க நடக்கும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு பக்கம். இப்போ புதுசாக வாயை திறந்திருக்கார் தமிழிசை, அதெல்லாம் கிடையாது, கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னு கேட்டால் இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களில் நாங்கள் ஆட்சி செய்யக்கூடிய சமயத்தில் எல்லா வகையிலையுமே நாங்கள் கூட்டணி ஆட்சி தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. முன்னால் ஏறி வந்தாங்களா இல்லை பின்னால் ஏறி வந்தாங்களா அப்படிங்கிறது அந்தந்த மக்களுக்கு தான் தெரியும். இருந்தால் தமிழிசை சொல்கிறார், இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் பாஜக கூட்டணி ஆட்சி தான். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தமிழகத்தில் மட்டும் நாங்கள் எப்படி விட்டு வைக்க முடியும்? அதனால் தமிழகத்திலையும் நாங்கள் வெற்றி அடைவோம், கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு தகவலாக இன்னைக்கு தமிழிசை ரொம்ப நாள் கழித்து பகிர்ந்திருக்கிறார். இந்த மாதிரி பலவிதமான பாஜக இரண்டாம் கட்ட தலைவர்கள், முதல் கட்ட தலைவர்கள், நயினாரை பொறுத்த வரைக்கும் அவர் முதல்ல சொல்லிட்டார், அங்கே மேலிடத்தில் முடிவு செய்வாங்க, அதை பற்றி ஒன்றும் கிடையாது, நீங்கள் ஏன் போட்டு உழட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார். இருந்தாலும் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத நயினார் நாகேந்திரன் ரொம்ப வெளிப்படையாக அப்பட்டமாக ரொம்ப பேசலை, மேலோட்டமாக சொல்கிறார். மேலிடம் முடிவெடுக்கும், மற்றபடி நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஆனால் தமிழிசை, அண்ணாமலை, மற்ற இருக்கக்கூடிய அனைத்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் பாஜக எல்லாமே வாய் திறந்துட்டாங்க. கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சி, ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. இதெல்லாம் இன்னைக்கு எடப்பாடிக்கு வயிற்றுக்குள்ள புளியை கரைத்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறார். அதாவது புதுச்சேரியில் கேட்ட சமயத்தில் அதிமுக வெற்றி பெறுங்க, ஆட்சி அமைக்கும், ஒரே வரையில் அதிமுக வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும். அப்போ பாஜக பற்றி அந்த இடத்துல அவர் எடப்பாடி பேசவே இல்லை. அதே மாதிரி சேலத்தில் எடப்பாடி தன்னுடைய சொந்த மண்ணில் பேசக்கூடிய சமயத்தில் பிப்ரவரி மார்ச் இந்த மாதிரி அந்த மாதங்களை தேர்தல் தேதி அறிவிப்பாங்க. அப்போ வந்து எங்களை நோக்கி பல கட்சிகள் கூட்டணிக்கு வரும். ஏன்னா அதே நேரத்தில் அதிமுக தனித்து தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ரொம்ப அப்பட்டமாகவே சொல்லிடுறாரு. மீண்டும் நிருபர் கேட்குறாங்க, என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, மற்றபடி பாஜக வந்து கூட்டணி ஆட்சி, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, நாங்கள் வந்து மந்திரி சபையில் பதவி ஏற்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதிமுக தனித்து தான் ஆட்சி அமைக்கும், ரைட், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பெறப்பட்டு போயிடுறார் எடப்பாடி. இந்த மாதிரி பலவிதமான ஒரு தகவல்கள். அப்புறம் மீண்டும் சில ஊர்களில் மற்ற சோ அண்ட் சோ இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய சமயம் திருவாரூர்லேயும் அதே மாதிரி தான் பேசியிருக்கார் எடப்பாடி. அதாவது வந்து எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஆமாம், பாஜகவுடன் கூட்டணி அப்படிங்கிறது வேறு விதமாக இருந்தாலுமே கூட ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி போட்டு போலீசாரையே மிரட்டியவாறு எடப்பாடி பேசியிருக்கார். நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், சக்கரம் மேலே இருந்த சக்கரம் கீழே இறங்கும், கீழே இருக்கிற சக்கரம் மேலே ஏறும். ஆமாம், அந்த நேரத்தில் வந்து ஆமாம் மிகப்பெரிய ஒரு தண்டனைக்குள்ளாக விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. நான்லாம் வந்து காவல்துறை மதித்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு விஷயமா பேசிட்டு அங்கேயும் கொஞ்சம் அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வந்து பலவிதமான ஊர்களிலும் பலவிதமான மாவட்டங்களிலும் அதிமுக ஆட்சிக்கு அமைக்கும், அது 200 இடங்களுக்கு மேலே நாங்கள் வெற்றி அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை பற்றி எந்த ஒரு விஷயம் சொல்லாமல் ஆமாம் மழுப்பலாக அதிமுக தனித்து போட்டியிடும். இன்னும் சொல்லப்போனால் திருவாரூரில் வந்து பாஜகவின் பெயரை உபயோகிக்கவே இல்லை. திருவாரூரில் பேசக்கூடிய சமயத்தில் பாஜக இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய ஒரு வார்த்தை அங்கே இருக்கக்கூடிய வட்டம் மாவட்டம் மற்றபடி பொறுப்பாளருடைய பெயரை வந்து ஒரு பேரை கூட யூஸ் பண்ணவே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எடப்பாடியின் மனம் வந்து மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது மிக பகிரங்கமாக தெரியுது. முதல்ல வந்து அதிமுக ஆட்சி அமைக்கும், அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், ரைட் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் வர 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 என்ன பண்ணிட்டார், இப்போ பாஜகவினை மதிக்காத அளவுக்கு அவருடைய போக்கு போய்கொண்டிருக்கு. காரணம் என்னன்னா, இடையில வந்து தவெகவோடு கூட்டணி அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கிறது. அதாவது வந்து பட்டு கம்பளம் வைத்து நாங்கள் வரவேற்போம், ஏன்னா அது யாராக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு விசிகா கம்யூனிஸ்ட் அவர்களுக்குள்ள நாங்கள் வரவேற்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு வாரத்தில் வந்து ஒரு முக்கிய கட்சியோடு நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தை நடக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு அதையும் சொல்லிடுறார். அதாவது வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் வரையில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு. அதன் அடிப்படையில் விஜய் அடுத்த நாளே பேட்டி கொடுத்துடுறாரு. அதாவது வந்து அதிமுகவோடு எந்த ஒரு கூட்டணியும் கிடையாது, திமுகவோடு எந்த ஒரு கூட்டணியும் கிடையாது, பாஜகவோடும் எந்த ஒரு கூட்டணியும் கிடையாது. அதே நேரத்தில் தவெக தனித்து போட்டியிடுமா அப்படிங்கிற வார்த்தையும் விஜயிடமிருந்து வரவே இல்லை. அதையும் நம்ம கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு சூழல். கேட்டால் இன்னும் டைம் இருக்குங்க, 8 மாதம் 10 மாதம், அதற்குள் எனக்கு அவசரப்படுகின்றீர்கள் அப்படிங்கிற வார்த்தை வந்து தாவேக்காவிலும் போயிட்டுருக்குது, அதிமுகவிலும் போயிட்டுருக்கு. இந்த இரண்டையும் நினைத்து பார்க்கக்கூடிய சமயத்தில் அதிமுக தவெக கூட்டணி ஏற்படலாம் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு ரகசிய தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. பொதுவாக அதாவது எடப்பாடி எதிர்பார்த்தது வேறு, அதிமுக கூட்டணி வேணும்னு சொல்லிவிட்டு அமித்ஷா வந்து ஒப்பந்தம் போட்டு போயிட்டாரு. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இருந்துகிட்டு இருந்தாலுமே கூட இடையில கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது எடப்பாடி சுத்தமாகவே பிடிக்கல. அப்போ என்ன ஆகுது, ஏதாவது ஒரு வகையில் இவர்களை கழட்டி விட்டு விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இன்னைக்கு எடப்பாடி இருந்துகிட்டு இருக்கார். அவர் கழட்டி விடாத ஆளே கிடையாது. என்ன ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டார், அப்புறம் சசிகலாவை கழட்டி விட்டார், அப்புறம் டிடிவி கழட்டி விட்டார், இப்படி ஒவ்வொன்றா கழட்டி விட்டுட்டே வரக்கூடிய ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டார். இன்னும் அடுத்து வந்து கூட்டணி அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்காங்க பாஜக, அவர்களையும் கழட்டி விட மாட்டார் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்திலும் கிடையாது. ஏன்னு கேட்டால் கழட்டி விடுவது, நம்பிக்கை துரோகம் செய்வது, மற்றபடி எந்த அளவுக்கு எப்படிலாம் நடந்து கொள்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அரசியல் தந்திரமாக எடப்பாடி வைத்திருந்தாலுமே கூட மற்றபடி இதன் வெளிப்பாடு வந்து அவர் முன்னால் கட்டாயமாக வந்து தேர்தல் நேரத்தில் அது மிகப்பெரிய ஒரு சறுக்கையே தரும் என்பதுதான் எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பகிரங்கமான உண்மையாக இருக்குது. இருந்தாலும் தவெக அதிமுக கூட்டணி கட்டாயமாக ஏற்படும், ஏற்படலாம், ஏற்படாமலும் போகலாம் அப்படிங்கிற மூன்று விதமான கருத்து இருந்துகிட்டு இருக்கு. எடப்பாடியை கேட்டால் ஏன் யூகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு தனிப்பட்ட முறை. மற்றபடி வேறு விதமாக அவர் பார்க்கக்கூடிய சமயத்தில் பட்டுக்கம்பளம் வைத்து நாங்கள் வரவேற்கின்றோம். ஏன்னா இன்னும் 2 நாளில் வந்து மிகப்பெரிய ஒரு கட்சியில் நாங்கள் எங்களோட சேரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது தவெக என்பதையும் எல்லோரும் கணித்து விடக்கூடிய விஷயமாக இருந்தாலுமே கூட விஜயின் அறிவிப்பு என்பது இன்னைக்கு எடப்பாடி வயிற்றில் மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. என்றாலும் அவருடைய அந்த எதிர்பார்ப்பு அதிமுக தவெக கூட்டணி எப்படியாவது அமைந்தே தீர வேண்டும் என்பதில் தான் அவர் பிடிவாதம் இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.